எனவே அதிமுகவை இது போன்ற யார் எந்த முயற்சி எடுத்தாலும் வீழ்த்த முடியாது. வெளியில் இருந்தோ உள்ளிருந்தோ, யார் புற அழுத்தமோ வெளியழுத்தமோ, யார் எதை செய்தாலும் அதிமுக திடமாகவும் உறுதியாகவும் இருக்கிறது. காரணம், தென் மாவட்டத்தில் பலவீனா, வட மாவட்டத்தில் பலவீனா, இங்கு மேற்கு மாவட்டத்தில் பலவீனம், இப்படி தொடர்ந்து அதிமுகவை சிதைப்பதற்கான முயற்சி எடுப்பவர் யார் என்பது அதிமுக தெரியுங்க. எனவே தங்களை தகவமைத்துக் கொள்ள, தங்களை தயார்படுத்திக் கொள்ள அதிமுகவுக்கு வெளியிலிருந்து யாரும் ஆலோசனை சொல்ல வேண்டியதில்லை. நீங்க முதல்ல ஒன்றிணைய வேண்டும்ங்கிற வார்த்தையை தவறுங்க. ஏன்னா எல்லோருமே கட்சியை நீக்கப்பட்டவர்கள். கடந்த காலங்களில் பல காரணங்களால் நீக்கப்பட்டவர்கள். குறிப்பிட்ட சிலர்லாம் ஓபிஎஸ் சேர்ந்து போது நீக்கப்பட்டதுதான். நீங்க இவர்கள் எல்லாம் கட்சிக்கு என்ன பண்ணாங்கன்னு பாருங்க. அதாவது கட்சியை கொண்டு நீதிமன்றத்தில் நிறுத்தி தொடர்ந்து வழக்குகள் மூலமாக ஒவ்வொரு நாளும் இந்த கட்சியை பலகீனப்படுத்துறதுக்கு முயற்சி மேற்கொண்டு மேற்கொண்டு விட்டு ஒரு நா இரண்டு மூன்று ஆண்டுகள் இதையே வாடிக்கையாக செய்து கொண்டு அதிமுகவை அழிப்போம், கைப்பற்றுவோம் என்று பேசிவிட்டு பிறகு அதை இயலாமை என்று வந்துவிட்டவர்கள் உங்களோடு சேருகிறோம் என்று அதை ஒற்றுமைங்கிறாங்க. அதிமுக ஒற்றுமை இல்லாமல் எங்க பிளவுபட்டிருக்கு? ஏற்கனவே நடந்த தேர்தலில் திமுக அடைந்த தோல்விகளை பார்க்கவே மாட்டாங்க யாருமே. என்ன திமுக எழுபத்தி வருஷத்துல தொடர்ந்து ஜெயிச்ச மாதிரி அதிமுக தோல்வி தோல்வி பேசுறாங்க. ஓ, எம்ஜிஆர் இருக்கும்போது மூன்று முறை தொடர்ச்சியா முதலமைச்சர் கட்சியை அமர முடியல. அம்மா இருக்கும்போது இரண்டு முறை, ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறு ரெண்டு முறை திமுக மண்ணை கவிச்சு. அப்ப இதுல பத்து, அதுல பதிமூணு, இருபத்தி மூணு வருஷம் ஆட்சி முடியல திமுக.
ம்.
அப்போ அதுக்கு இடையிலும் திமுக தோற்றிருக்கிறதுங்க. அதனால தோல்வி மட்டும் இல்ல, பல இடங்கள்ல டெபாசிட் திமுகவுக்கும் போயிருக்குது. எனவே அந்த துரோகிகளை ஒருபோதும் கட்சியை இணைத்துக் கொள்ளக்கூடாது என்பது பொதுக்குழு எடுத்த முடிவு. பொதுக்குழுவும் கட்சி தொண்டர்கள் எடுத்த முடிவு. தனிப்பட்ட நபரால் யாரும் எடுத்த முடிவு அல்ல. எனவே இது போன்ற அவர்கள் பொய் பிரச்சாரம் செய்தது காரணம் அவர்களுக்கு அரசியல் போக்கிடவில்லை. எனவே தங்களை தற்காத்துக் கொள்ள சரணாலயமாக அதிமுகவை பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிறார்கள். ஏற்கனவே கட்சி கொண்டிருந்து ஒரு வியாதியை போல செல்லரித்துக் கொண்டிருந்து கட்சியை பலகீனப்படுத்திய அவர்களை மீண்டும் கொண்டு வந்தால் அதே நிலை உருவாகும் என்று தொண்டர்கள் அச்சப்படுறாங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அஇஅதிமுகவை சேர்ந்த மரியாதைக்குரிய pongalur manikandan சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அ, திரு செங்கோட்டையன் அவர்கள் அத போர்க்கொடி தூக்குனாரு. அதன் பிறகு டெல்லிக்கு சென்றிருந்தார். டெல்லி சென்று வந்த பிறகே வந்து அவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் என்று பலராலும் வந்து கூறப்பட்டது. அதைத் தொடர்ந்து பிரஸ் மீட்ல வந்து திரு எடப்பாடியார் ப- எடப்பாடியாரிடமும் வந்து கேள்வி கேட்கப்பட்டது. அத அதற்கு அவர் உரிய விளக்கத்தை கொடுத்தார். தலைமை முடிவெடுக்கும் என்று கூறியிருந்தார். அந்த சூழ்நிலையிலே நேற்றைய தினம் சேலத்திற்கு அவருடைய இல்லத்திற்கு சென்று திரு Nainar Nagendran அவர்கள் பல ஆலோசனைகளை மேற்கொண்டதாகவும், அமித்ஷாவுடைய சந்திப்பினுடைய நீட்சியாகத்தான் இந்த சந்திப்பை பார்க்க வேண்டும் என்று பல அரசியல் உற்று நோக்கக்கூடியவர்கள் இந்த கருத்தை குறிப்பிடுகிறார்கள். இது இந்த சந்திப்பை எப்படி பார்ப்பது?
முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த ஸ்ட்ராட்டஜி சார்ந்த இந்த ஆலோசனையாகத்தான் பார்க்கணுமா? அல்லது உட்கட்சி விவகாரத்திலும் இதில் ஏதேனும் வந்து டிஸ்கஷன் செய்யப்பட்டிருக்கா? உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
இல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சி பாரதிய ஜனதா கட்சி. எனவே அவர்கள் சந்திப்பது ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எப்பொழுது வேணாலும் சந்திப்பாங்க, எதற்காக வேணுமோ சந்திக்கலாம். ஏன்னா தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை வெற்றி கொள்ள வேண்டும் என்கிற பெரு நோக்கத்தில் இருக்கிற இரண்டு கட்சிகளும் அவ்வப்போது சந்தித்து அதற்கான திட்டங்களை தீட்டுவதும் அது குறித்தான ஆலோசனைகளை மேற்கொள்வதும் இயல்பான ஒன்று. அந்த வகையில் அதை நடந்து சந்தித்தார். மற்றபடி அதிமுக உட்கட்சி விவகாரங்கள், போர்க்கொடி தூக்குனாங்க, அந்த கொடி எல்லாம் எந்த சமரசத்தையும் எந்த பேச்சுவார்த்தையும் பேச வேண்டிய அவசியம் பாஜகவுக்கு நிச்சயமாக கிடையாது. அது அதிமுக ஏற்றுக்கொள்ளாது. எனவே அதிமுக தன்னுடைய நிலைப்பாட்டை மிக தெளிவாக வெளியிட்டிருக்கிறது. கடந்த வடபழனியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடி அவர்கள் மிக தெளிவாக சொன்னாங்க. அதனால அதற்கு மேல் இது குறித்தான விளக்கங்கள் அவசியமற்றது என்பது எனக்கு கருத்து.
ஆனால் தொடர்ந்து முன்வைக்கக்கூடிய கருத்து என்பது, பாரதிய ஜனதா இந்த அஇஅதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரத்தில் அது தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. எல்லோரும் பாருங்கள் டெல்லிக்கு படையெடுத்து செல்கிறார்கள். திரு செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு சென்றார் என்று சொன்னால் எப்படி ஒரு உட்கட்சியினுடைய விவகாரத்தை ஒரு அந்நிய கட்சியினுடைய தலைவரிடம் அவர் ஆலோசிக்க நேரிடும்? அப்படி என்றால் அது வந்து கட்சியினுடைய விதிமீறல் அல்லவா? அவரை அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கியிருக்க வேண்டாமா? அப்படி என்றால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாறாக அவரும் டெல்லிக்கு சென்று திரு அமித்ஷா அவர்களை சந்தித்து பேசுகிறார். பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது என்று வெளிப்படையாக கூறினாலும் உட்கட்சி விவகாரமும் பேசப்பட்டது என்று பலராலும் கூறப்படுகிறது. அப்போது ஏன் இன்னும் செங்கோட்டையன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது இல்ல?
இல்ல, பலரால் என்பதை விட பரவலாக எல்லோராலும் அதிமுக உட்கட்சி விஷயம் குறித்தே பேசப்படுகிறது. காரணம், அப்படி பேசினால்தான் பார்வையாளர் எண்ணிக்கை கூடுகிறது என்று எல்லா ஊடகங்களுமே முடிவெடுத்து கடந்த நான்கரை ஐந்து ஆண்டுகளாக அதிமுக உட்கட்சி விவகாரத்தை தாண்டி திமுக செய்கிற தவறுகளையோ, திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் மீது வருமான வரித்துறை சோதனை, ஊழல் வழக்குகள் இவற்றையெல்லாம் விவாதிக்க தயங்குகிறது. டெல்லிக்கு அவர்களும் செல்கிறார்கள். அவர்கள் மீது வருமானத்துறை துறை ரெய்டு வந்த உடனேயே அடுத்த நாளே டெல்லி சென்று யாரையோ சென்று பேசுறாங்க. அப்ப இதையெல்லாம் யாருமே விவாதிப்பதில்லை, இது குறித்து பேசுவதில்லை. அப்போ ஆளுங்கட்சி குறித்து கண்டுகொள்ளாமல் அதிமுக குறித்து மட்டுமே பேசி ஒரு திட்டமிட்ட ஒரு இமேஜை, ஒரு பிம்பத்தை திமுகவை சேர்ந்த முதலமைச்சர் ஸ்டாலினுடைய மருமகன் நடத்துகிற பெண் நிறுவனம் கட்டமைக்கிறதோ என்கிற சந்தேகம் அடிக்கடி எங்களுக்கு உண்டு. அந்த சந்தேகத்தின் வெளிப்பாடாக தொடர்ந்து இது குறித்து விவாதிக்கிறோம். ஏன்னா அதிமுக மிகப்பெரிய இயக்கம், முப்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு மேல் இந்த நாட்டை ஆண்ட ஒரு மாபெரும் இயக்கம்.
ம்.
திமுக எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்தாலும் கூட அதிமுக அளவுக்கு அவர்கள் ஆட்சியர் காலத்தை பெறவில்லை. காரணம், மக்கள் அதிமுக நம்பிக்கை, மக்களுக்கு அளித்த எண்ணற்ற திட்டங்கள் அது தொடர்ச்சியாக இன்றைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்த போதும் அதே போன்ற நூறு ஆண்டுகள் ஆனாலும் இதுபோல் யாரும் செய்ய முடியாத அளவுக்கு திட்டங்களை செய்தார். குறிப்பாக நீங்க டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா மாற்றியது அவர்தான். திமுக தலைவர் ஸ்டாலின் கையெழுத்து போட்டு வர்றாரு, ஆனால் அதை முறியடித்து அங்கே பாதுகாப்பு பண்றார். அதே மாதிரி ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டுகள் போராடி கொண்டிருந்த ஆனைமலையார் நல்லாறு பகுதி பிரச்சனையை முதலமைச்சர் கேரளா முதலமைச்சரோடு சேர்ந்து பேசுகிறார். இரண்டு முறை பேசி அதை முடிவு கொண்டு வர முயற்சிக்கிறார். அது அவிநாசி அதிக திட்டத்தை நிறைவேற்றுகிறார். அப்போ இப்படி அதே மாதிரி எத்தனையோ சாதனை சொல்லலாம். இதையெல்லாம் ஒரு எளிய மனிதராக ஒரு கிளை செயலாளர் பொறுப்பிலிருந்து உயர்ந்து படிப்படியாக உயர்ந்து பொதுச் செயலாளர் ஆனவருக்கு கிடைத்த அந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி அவர் மக்களை செய்த திட்டங்கள். எனவே இதையெல்லாம் முறியடிப்பதற்கு திமுக தொடர்ச்சியான பல முயற்சி எடுக்கிறது. எனவே அதிமுகவை இது போன்ற யார் எந்த முயற்சி எடுத்தாலும் வீழ்த்த முடியாது. வெளியில் இருந்தோ உள்ளிருந்தோ, யார் புற அழுத்தமோ வெளியழுத்தமோ, யார் எதை செய்தாலும் அதிமுக திடமாகவும் உறுதியாகவும் இருக்கிறது. காரணம், தென் மாவட்டத்தில் பலவீனா, வட மாவட்டத்தில் பலவீனா, இங்கு மேற்கு மாவட்டத்தில் பலவீனம், இப்படி தொடர்ந்து அதிமுகவை சிதைப்பதற்கான முயற்சி எடுப்பவர் யார் என்பது அதிமுக தெரியுங்க. எனவே தங்களை தகவமைத்துக் கொள்ள, தங்களை தயார்படுத்திக் கொள்ள அதிமுகவுக்கு வெளியிலிருந்து யாரும் ஆலோசனை சொல்ல வேண்டியதில்லை, அறிவுரை சொல்ல வேண்டியதில்லை. ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் அனுபவம் பெற்ற தலைவர் தான் ஐயா எடப்பாடியார். எனவே அவர் எல்லாமே பார்த்துக் கொள்வார்.
யாரும் ஆலோசனை செய்ய தேவையில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னீங்க. ஆனா சுய பரிசோதனை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தை நெருங்கிவிட்டதா அஇஅதிமுக என்கிற ஒரு வலியுறுத்தலை தானே அரசியல் உற்று நோக்கி கவனிக்கக்கூடியவர்கள் வலியுறுத்துகிறார்கள். இப்ப நீங்க சொன்னீர்கள், வடக்கு மாவட்டத்துல, மேற்கு மாவட்டத்துல, அதே போல தென் மாவட்டங்கள்ல எங்கெங்கெல்லாம் வந்து பலகீனம் பலகீனன்றாங்க, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
நீங்க
நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம ஃபார் எக்ஸாம்பிள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தென் மாவட்டங்கள்ல எவ்வளவோ ப பகுதிகளில் வந்து டெபாசிட் இழந்ததை பார்க்கிறோம். கன்னியாகுமரியில நான்காவது இடம் போனது, அதே போல ராமநாதபுரம்ல வந்து ஒன்பது சதவீத வாக்கு வாங்கினது, தேனியில பதிமூன்று சதவீதம் வாக்கு வாங்கினது, கடுமையான வீழ்ச்சியை தானே சந்திச்சிருக்கு. இப்ப சம்பந்தமே இல்லாம இப்ப ஏன் போய் நம்ம இதுவரை நம்ம பெரிதாக வலியுறுத்தல. ஐயா தெய்வ திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுக்கு வந்து நம்ம பாரத ரத்னா விருது கொடுக்கணும், ஆஹ் அதே போல அவர் மதுரை விமான நிலையத்திற்கு அவருடைய பெயர் சூட்ட வேண்டும் என்று இப்போது நாம் வலியுறுத்துகிறோம் என்று சொன்னால், அப்படி என்றால் தென் மாவட்டத்திலே ஒரு கடுமையான பலவீனப்பட்டிருக்கிறது அஇஅதிமுக. கடந்த கால அம்மையார் ஜெயலலிதா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆகிய அந்த அதிமுகவுடைய தன்மை இப்போது இல்லை. திரு Edappadi Palaniswami அவர்களுடைய அந்த ஆட்சி காலத்தில் அவருடைய அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்த பிறகு அந்த தன்மை மாறிவிட்டது. அது வந்து ரெண்டு சமூகத்துக்குமான கட்சி அப்படிங்கிற ஒரு விமர்சனம் உங்கள் மீது வைக்கப்படுகிறது.
இல்லைங்க, அப்படி சொன்னீங்கன்னா திமுக கொங்கு மண்டலத்துல அடியோடு தோல்வி தழுவியது இருபத்தி ஒண்ணுல. அப்ப திமுக காணாம போச்சு அர்த்தமா, இல்ல காணாம போயிருன்னு அர்த்தமா? இதே கடந்த காலத்துல இல்ல
அதன் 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 பிறகு நடந்த லோக்கல் பாடி செலெக்ஷன்ல வந்து நைன்டி செவன் சீட்ஸ் வந்து கோயம்புத்தூர்ல மட்டும் ஜெயிச்சாங்க சார்.
சார், நீங்க இது திரும்ப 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 உள்ளாட்சி தேர்தலை ஒப்பிடுவது தவறுங்க.
அதுக்கு பிறகு நாடாளுமன்றத்துல ஜெயிச்சிருக்காங்க,
ஒண்ணும் இல்ல, நீங்க வந்து முதலமைச்சராக இருக்கிற இல்ல முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்களே வந்து உள்ளாட்சி தேர்தல் நின்னாலும் வெற்றி பெற முடியாதுங்க.
லோக்சபால ஜெயிச்சிருக்காங்க.
உள்ளூர் மக்கள் தான் விரும்புவாங்க. அது வந்து இயற்கையான ஒன்று.
ஏன் நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துக்கு கடந்த காலங்களில் இதே வெற்றியை தி ஏன் ஏற்கனவே நடந்த தேர்தலில் திமுக அடைந்த தோல்விகளை பார்க்கவே மாட்டாங்க யாருமே. என்ன திமுக எழுபத்தி வருஷத்துல தொடர்ந்து ஜெயிச்ச மாதிரி அதிமுக தோல்வியை தவறுமே பேசுறாங்க. ஓ எம்ஜிஆர் இருக்கும்போது மூன்று முறை தொடர்ச்சியா முதலமைச்சர் கட்சியை அமர முடியல. அம்மா இருக்கும்போது இரண்டு முறை ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறு ரெண்டு முறை திமுக மண்ணை கவுச்சு. அப்ப இதுல பத்து அதுல பதிமூணு இருபத்தி மூணு வருஷம் ஆட்சி முடியல திமுக.
ம்.
அப்போ அதுக்கு இடையிலும் திமுக தோற்றிருக்கிறதுங்க. அதனால தோல்வி மட்டும் இல்ல, பல இடங்கள்ல டெபாசிட் திமுகவுக்கும் போயிருக்குது. இதே ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலும் போது திமுக வாக்கு வித்தியாசத்தை பாருங்க. அதிமுக முதலிடம், இரண்டாம் இடம் பிஜேபி கூட வந்ததுங்க, மூன்றாம் இடத்துல திமுக அந்த பக்கம் வந்தது. அதே மாதிரி பெண்ணாகரத்துல ஆஹ் அதிமுக டெபாசிட் போச்சு, திமுக பெருவெற்றி. ஒரே ஆண்டில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய வெற்றி, திமுக படுதோல்வி. ஆர்கே நகர்ல திமுக டெபாசிட் போச்சு, ஆனா அதிமுக இரண்டாம் இடம் வந்ததுங்க, தினகரன் ஜெயிச்சாரு. ஆனா தினகரன் என்னாச்சுங்க, திமுக என்ன போச்சு. அப்போ அரசியல்ல இந்த மாதிரி மாறி மாறி மக்கள் மனோநிலை காலச்சூழலுக்கு ஏற்ப மாற்றி வருவது இயல்புதான். இதை வைத்துக் கொண்டு அதிமுக மொத்தமா டேமேஜ் பண்ணி டெபாசிட் ஆகிட்டு முடிஞ்சுன்னு சொன்னா ஏற்கனவே முடிஞ்சவர்கள் மீண்டும் எழுந்து வந்து எப்படிங்க? எனவே இது குறித்தெல்லாம் அதிமுகவுக்கு எந்த கவலையும் இல்லை. இருபத்தி ஆறில் மிக வலிமையான அணி அமைத்து வெற்றி பெறும். ஏன்னா ஒண்ணு சார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த மாதிரி யாரும் மறந்துடுறாங்க. பத்தொன்பதுல அதிமுக பிஜேபி கூட்டணி அமைத்து போட்டியிட்ட போது வாங்கிய மொத்த வாக்கு பத்தொன்பது சதவீதம் சார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பத்தொன்பது சதவீதம் மட்டும்தான் வாங்குச்சு அதிமுக மொத்த கூட்டணியுமே. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இரண்டு ஆண்டுகளுக்கு நடந்த பொது தேர்தல முப்பத்தி ஆறு சதவீதம் ஓட்டு வாங்குச்சு. அப்போ மாநில தேர்தல் தேசிய தேர்தல் வருகிற போது மக்கள் வேறுபடுத்தி பார்த்து தான் வாக்களிக்கிறாங்கிறது நிதர்சனம் உண்மை. அதே மாதிரி பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் யாருமே நம்ம தனியா நின்று இருபத்தி மூன்று சதவீதம் தேமுதிக மட்டும் கூட இருந்தது, வாங்குச்சா இல்லைங்களா? அப்ப எப்படி இது? அப்ப ஆனா இருபத்தி ஆறுல பாருங்க, அது இருபது சதவீதம் கூடுங்க, அப்ப நாற்பத்தி மூணு சதவீதம் மாறுங்க. இன்னும் திமுக செய்கிற மிகப்பெரிய தவறு. இப்போ பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சி, அதிமுக வந்து நிறைய குறை சொன்னாங்க, புதுசா வரட்டும்னு நினைச்சாங்க, நிறைய வாக்குறுதி சொன்னாங்க, இருபத்தி ஒண்ணுல ஆட்சி வந்தாங்க. இப்ப அந்த வந்தவர் அந்த வாக்குறுதி எதுவும் நிறைவேற்றல. இருபத்தி ஆறுல இந்த அதிருப்தியோடு திமுக தேர்தல் சந்திக்குது. இப்ப நீங்க தமிழ்நாட்டில் நடக்கிற எண்ணற்ற தவறுகள், அது நீங்க வாக்குறுதி நிறைவேற்ற மட்டும் இல்ல, சட்ட ஒழுங்கு நிறைவேற்ற முடியல, சரியா நிர்வகிக்க முடியல, முதலமைச்சருக்கு எதுவுமே தெரியல, பொம்மை முதலமைச்சர் எங்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு கீ கொடுத்தா எங்கிற மாதிரி நாலு முதலமைச்சர் குடும்பம் இயக்குறாங்க. சபரீசன், கனிமொழி, உதயநிதி, துர்கா ஸ்டாலின், இந்த நான்கு பேர் முதலமைச்சராக இருந்து கொண்டு பின்னால் இருந்து கொண்டு முதலமைச்சர் ஸ்டாலின் இயக்குறாங்க. அப்போ இதையெல்லாம் நம்ம மறந்து விட்டு அதிமுக குறித்து பேசுறதுக்கு காரணம் சொன்னா, ஒரு சாதாரண விவசாயி, சாதாரண கிராமத்தை வந்தவர், ஒரு கிளை செயலர் மட்டும் இருந்தவர், பின்புலமே இல்லாதவர். உங்க அப்பா முதலமைச்சர் இல்ல, உங்க அப்பா பெரிய கோடீஸ்வரர் இல்ல, பெரிய தொழிலதிபர் மகனும் இல்ல, ஒரு சாதாரண குடும்பத்துக்கு பிறந்தவர் தான் அரசியல் உயர்ந்தாங்க. தாண்டி எதுவுமே இல்லாத எடப்பாடியாரை வீழ்த்துவதற்கு இவ்வளவு சூழ்ச்சிகளை, இவ்வளவு பொய் பிரச்சாரங்களை, அல்லது விமர்சனம், இவ்வளவு விமர்சனங்களை வைக்கிறார்கள் சொன்னால் எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்று அண்ணா சொன்ன மாதிரி இதையும் தாங்கி எடப்பாடியார் இருபத்தி ஆறு வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பார்.
இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்த இடைத்தேர்தல் பெண்ணாகரத்தை நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க.
அதுபோலத்தான் இப்போது சமீபத்தில் நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வன்னியர் நான் வன்னியர் போலரைசேஷனை கண்டு அப்போது ராமதாஸ் ஐயா அவர்கள் எமர்ஜ் ஆகிவிடுவார், நம்மை பின்னுக்கு தள்ளி விடுவாரோ என்று பயந்துதான் அந்த தே- இடைத்தேர்தலையே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புறக்கணித்தார் என்ற ஒரு விமர்சனமும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது வைக்கப்படுகிறது. தோல்வி வெற்றி அது வந்து அவ்வப்போது இருக்கத்தான் செய்யும், அது வந்து நிரந்தரம் அல்ல அப்படின்ற ஒரு கருத்தை நீங்க இப்போ ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தீங்க. புரட்சி தலைவர் புரட்சி தலைவி இருந்த காலத்தில் அப்போதைய கலைஞர், இப்போது ஸ்டாலின், அந்த தன்மை என்பது வேறுபட்டிருக்கிறது தான் நான் வந்து ஆரம்பத்திலே கோடிட்டு காமிச்சேன். அப்போது வந்து இருவருக்கும் மத்தியிலே இருந்த சதவீத வாக்கு சதவீத வித்தியாசம் என்பது ஐந்து சதவீதம். ஆனால் இப்போது நம்ம பார்த்தோம் அப்படின்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இருபது இருபத்தைந்து சதவீதம் வந்து வாக்கு வித்தியாசம் வந்து ஏற்பட்டிருக்கு. இது வந்து நம்ம இன்னும் நம்ம கடந்த கால கைதிகளாட்டம் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் தானே தொடர்ந்து வைக்கப்படுகிறது. ஆனால் உங்களை போன்றவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு அப்படின்னு நம்ம பிரிச்சு பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னாலும் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு கேப் விழுந்து இருக்கல புரட்சி தலைவி அவங்களுடைய மறைவுக்கு பிறகு.
சார், நான் பிரிச்சு இல்ல, நான் பிரிச்சு பார்க்கணும்னு சொல்ல, பிரிச்சு மக்கள் போட்டிருக்கான்னு சொல்றேன். இப்ப நீங்க இருபத்தி நாலு குறிப்பிட்டு வாக்கு சதவீதம் சொல்றீங்க. அப்ப பத்தொன்பது வாக்கு சதவீதம் ஒப்பிட்டு பாருங்க. பத்தொன்பது பத்தொன்பது சதவீதம் வாக்கு கொடுத்தவங்க இருபத்தி ஒண்ணுல ஏன் முப்பத்தி ஆறு வாக்கு கொடுத்தாங்க? அது மாதிரி தாங்க. அப்போ அப்போ இருபத்தி நாலுல இருபத்தி மூன்று சதவீதம் வாங்கின அதிமுக கூட்டணி ஏன் இருபத்தி ஆறுல வெற்ற முடியாதுங்க? அப்போ என்னன்னு சார், திமுக கடந்த கால தேர்தல்கள்ல நிராகரிக்கவே இல்லை, போட்டியிலிருந்து விலகவே இல்லை. சொல்ல முடியுமா? புதுக்கோட்டை தேர்தல் விலகிச்சு, ஆர்கே நகர்ல ஒதுக்கிச்சு, கூட்டுறதுங்களை மொத்தமா போட்டி இல்லை, உள்ளாட்சி தேர்தல் போட்டியில புறக்கணிச்சது. அதே மாதிரி பல தொகுதி தேர்தலில் திமுக புறக்கணிச்சது. எப்போ திரு கருணாநிதி இருக்கும் போதே மிகப்பெரிய ஜாமவான் இருக்கும்போது ஏன் புறக்கணிச்சாங்க? அப்போ ஆளுங்கட்சி ஆகிற போது எதிர்கட்சிகளுக்கு அச்சம். அதிகாரத்தை கையில் வைத்திருக்கும் போது சார் எந்த வெற்றியும் சுலபமா இருக்கு. அதிகாரம் இல்லாமல் சந்திப்பதற்கும் அதிகாரத்தோடு சந்திப்பதற்கும் வேறுபாடு உண்டு. அதனாலதான் அதிமுக விக்கிரவாண்டியில வந்து போட்டியிடாத காரணம் ஈரோடு கிழக்குல ஏற்கனவே பார்த்தோம். நீங்க ஏன் விக்கிரவாண்டி பயந்தாங்கிறீங்க? ஈரோடு கிழக்கு அதிமுக புறக்கணிச்சது என்ன காரணம்? அப்போ திமுக ஒரு தொகுதியை மட்டும் மையப்படுத்திக் கொண்டு மொத்த அமைச்சரையும் திரட்டி, இப்போ அது புது பார்முலா, பட்டி பார்முலா ஒண்ணு உருவாக்கி மக்களை அடைத்து மூன்று வேளைக்கு சாப்பாடு, தினசரி பணம் என்று எல்லாவற்றையும் பயன்படுத்தி, அதிகாரம் பயன்படுத்தி, ஆட்சி பயன்படுத்தி, பணத்தை செலவிட்டு பண்ணிச்சாங்க. இது எல்லாத்துக்கும் தெரியும், எல்லா ஊடகமும் தெரியும், திமுக இடைத்த என்ன மனுஷன் தெரியும். அப்ப இதையும் மீறி அதிமுக தொண்டன் செலவும் செஞ்சு தன்னுடைய நேரத்தையும் விரயமாக்கி தேவையில்லாத சச்சரவை உருவாக்கி எதுக்காக பண்ணணும்? இது அம்மா காலத்தையே புறக்கணிச்சாங்க. எடப்பாடி மட்டும் இல்லை, ஐந்து அதாவது கொங்கு மண்டலத்துல தொண்டாமுத்தூர் தொகுதியை அம்மா புறக்கணிச்சாங்க. அதனால இடைத்தேர்தல் வருகிற போது தேவையற்ற குழப்பம் வருங்க. ஒரு தேர்தல் வெற்றி பெறுவதால் நிச்சயமாக நாம் அரசியல் மாற்றத்தை உருவாக்க போவதில்லை என்கிற காரணத்தினால அதிமுக, அதாவது மருங்காபுரி, மதுரை கிழக்கு, எம்ஜிஆர் ஜெயிச்ச கோயம்புத்தூர் தொகுதி எல்லாம் அவங்க வெற்றி பெற்றாங்க. அதற்கு பிறகு திமுகவுடைய போக்கில் மாறிவிட்டது. அண்ணா உருவாக்கிய இயக்கம் சமூக நீதிக்கான உருவா செய்ய வேண்டிய இயக்கம் இன்றைக்கு குடும்பத்தின் பிடியை சிக்கிக் கொண்டு நாட்டையே நாசமாக்கிறது. எனவே அந்த குடும்பத்தின் பிடியில் தமிழ்நாடு விடுவிக்கப்படும் வரை இது போன்ற செயல் நீடிக்கும் என்றால் அதிமுக புறக்கணிச்சது. ஆனால் பொது தேர்தலில் அதிமுக நிச்சயமாக உறுதியோடு நின்று போராடி வெல்லும். இது வந்து நாம சொல்ற நம்பிக்கை இல்லை, மக்கள் அளிக்கிற நம்பிக்கை, மக்கள் கொடுக்கிற கூட்டத்தினுடைய வெளிப்பாடு. நூத்தி ஐம்பத்தி ஆறு தொகுதிக்கு மேற்பட்ட அஹ் சுற்றுப்பயணங்கள் முடிச்சிருக்கிறார் எதிர்கட்சி எடப்பாடியார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எழுச்சி. ஒவ்வொரு தொகுதியிலும் இளைஞர்களும் பெண்களும் ஆண்களும் திரண்டு வந்து ஆர்ப்பரிக்கிறாங்க. அவர் திமுக மீது வைக்கிற குற்றச்சாட்டுக்கு ஆரவாரமே மிகப்பெரிய சாட்சி. மக்கள் மத்தியிலே திமுக செய்த தவறுகளையும் கடந்த காலத்தில் திமுக வெளியிட்ட தேர்தலுக்கு நிறைவேற்றாதவற்றையும் எடப்பாடி பேசுகிற போது மக்கள் ஒப்புக்கொள்றாங்க. அதன் வெளிப்பாடுதான் இருபத்தி நாலு ஆட்சிக்கு வரும் என்று உறுதியை நம்புறோம்.
இன்றைய தினம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற அந்த பயணத்தை வந்து திரு ஈரோட்ல வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மேற்கொள்ள இருக்கிறார். அந்த பகுதியை சார்ந்த மூத்த தலைவர் திரு செங்கோட்டையன் அவர்கள் தான் வந்து தற்போது போர்க்கொடியை தூக்கி அ தலைமைக்கு எதிரான பல நிலைப்பாடுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர் இப்போது சென்னைக்கு வந்திருக்கிறார். ஆனால் அந்த அந்த பகுதியில இப்ப கொங்கு தான் குறைந்தபட்சம் ஒரு இருப்பு இருக்கிறது அஇஅதிமுகவிற்கு. இப்போது அங்கேயே ஈரோடு மாவட்டத்திலேயே வந்து மிகப்பெரிய ஒரு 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 முன்னணி தலைவர், ஒரு மூத்த தலைவர், அவர் ஒரு போர்க்கொடி தூக்குறதுனால இப்ப அங்கேயே பல பலவீனமான ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன என்கிற ஒரு கருத்து கூறப்படுகிறது. அப்பொழுது உங்க கொங்கு மண்டலத்திலே உங்களுடைய இருப்பு வந்து இப்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. அப் திரு செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த போர்க்கொடி தூக்கியதன் மூலியமாக என்கிற ஒரு கருத்து கூறப்படுகிறது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, தென்மண்டலத்திலே கருணாநிதியோட மகனாக இருந்த திரு மு க அழகிரி வெளியேற்றப்பட்டார். சொந்த மகனையே சரி செய்ய முடியாமல் இணக்கமாக செல்ல முடியாமல் திரு ஸ்டாலின் புறக்கணிச்சாங்க. திரு கருணாநிதி இருக்கும் போதே திரு ஸ்டாலின் அவர்கள் நீண்ட நாள் உயிரோடு இருக்க மாட்டார் குற்றச்சாட்டு சொன்னதாக கருணாநிதி பேசினார். அப்போ அந்த அழகிரியை தென் மாவட்டம் தூக்கி எறிந்து விட்டு அவர் மத்திய அமைச்சர் இருந்தாரு, நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தாரு, தென்மண்டல அமைச்சர் இருந்தாரு, திமுக மதுரை மண்டல முகமாக இருந்தாரு. அப்ப அந்த கட்சி நிக்கலீங்களா? உறுதியா திரும்ப அடுத்து வென்று வரலையா? அப்போ இது போன்ற தனிநபர்கள் முக்கியம் இல்லைங்க. அதாவது ஆட்சி கட்சி என்று வந்தால் அவர்கள் தனிநபரை காட்டிலும் கட்சி முக்கியம்ங்க. எனவே அந்த கட்சியை யார் நடத்துனாங்க? எடப்பாடியார். அவர் மேல மொத்த கட்சியும் இருக்கிறது. எனவே ஒரு சில தனிநபர்கள் வெளியேறுவதாலோ அல்ல இப்படியே ஒவ்வொரு மாவட்டத்தில் வெளியேறுவதாலோ எந்த கட்சியும் பாதிச்சே இல்லை. அம்மா இருக்கும்போது பதிமூணு பதினாலுக்கு மேற்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் திமுக சேர்ந்தாங்க. பல எம்எல்ஏக்கள் தொண்ணூத்தி ஆறு ஆட்சியும் போது அம்மா மீது அதிருப்தி வெளியிட்டு போட்டு திமுக சேர்ந்தாங்க. அம்மா தனி கட்சியை உருவாக்குறாங்க. திருநாவுக்கரசு, கே கே சார், இன்னும் பார்த்தீங்கன்னா முத்துசாமி, ஏன் நாவலர் நெடுஞ்செழியன், எல்லோருமே தனி அணி கண்டது உண்டு. ஆனால் இறுதியில் அவர்கள் எல்லாம் அடைந்த இடம் அதிமுக தான். அல்லது வேறு கட்சிக்கு போனாங்க. அதனால தனிநபர்கள் எவ்வளவு பெரிய செல்வாக்கோடு இருந்தாலும் எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும் அது ஆர் எம் வீரப்பனை விட நாவலர் நெடுஞ்செழியனை விட உயர்ந்த பதவியில் யாருமே இல்லை. உளவுத்துறையினுடைய ஏற்பாடு இதை அதிமுக சரி செய்யுங்க. பொறுத்திருந்து பாருங்க, பொதுச் செயலாளர் சரியான நடவடிக்கை எடுப்பார்.
ம். இப்போ அ பிரிந்திருக்கவர்கள் இணைக்க வேண்டும். இந்த கட்டாயத்தில் அஇஅதிமுக இருக்கிறது. இது காலத்தின் கட்டாயம். அப்படி வந்து இணைக்கவில்லை என்று சொன்னால் டிசம்பர் வரை தான் கடைசி. அதற்குள்ளார வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் ஒத்துக்கல அப்படின்னா, வந்து அ தொண்டர்கள் வந்து இந்த அஇஅதிமுகவை வந்து கட்டமைப்பார்கள். எடப்பாடி பழனிசாமி அல்லாத ஒரு அஇஅதிமுக உண்டாகும் என்று பிரிந்த பல முன்னாள் தலைவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் அல்லவா? அவர்கள் இந்த கருத்தை கூறுகிறார்கள். என்னிடமே பிரத்யேகமாக ஒரு பேட்டியிலே திரு கே சி பழனிசாமி போன்றவர்கள் எல்லாம் வந்து குறிப்பிட்டிருந்தார்கள். அப்போ இது காலத்தின் கட்டாயமா? ஏனென்றால் இப்பொழுது விலகி இருக்கிறவர்களுடைய அந்த தாக்கம் என்பது அஇஅதிமுகவிற்கு வெட்ட வெளிச்சமாக தெரிகிறதா? கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலிலே திரு தினகரன் அவர்கள் ஒட்டுமொத்தமாக கேண்டிடேட்டை போட்டு எவ்வளவு பெரிய வாக்கு சதவீதத்தை உடைச்சாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் சரி, இருபத்தி ஒண்ணிலும் சரி. இப்போது உங்களுடைய கூட்டணியிலே நான்கு மாத காலம் இருந்த திரு தினகரன் அவர்கள் இப்போது அவர் விலகி வேறொரு அணிக்கு அவர் சென்றால் அதனுடைய தாக்கம் நிச்சயமாக அஇஅதிமுகவிற்கு இருக்குமா இருக்காதா? அப்போ ஒன்றிணை வேண்டும் என்கிற ஒரு கருத்து பரவலாக பிரிந்த தலைவர்களாக முன்வைக்கப்படுகிறது. அதற்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறாரா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? பழைய அந்த விண்டேஜ் ஏடிஎம்கேங்கிற தன்மைக்கு வந்து முற்றிலுமா விலகிடுச்சா? நிறைவான கருத்து.
நீங்க முதல்ல ஒன்றிணைய வேண்டும்ங்கிற வார்த்தையை தவறுங்க. ஏன்னா எல்லோருமே கட்சியை நீக்கப்பட்டவர்கள், கடந்த காலங்களில் பல காரணங்களால் நீக்கப்பட்டவர்கள். குறிப்பிட்ட சிலர்லாம் ஓபிஎஸ் சேர்ந்து போது நீக்கப்பட்டவங்க தான். நீங்க இவர்கள் எல்லாம் கட்சிக்கு என்ன பண்ணாங்கன்னு பாருங்க. அதாவது கட்சியை கொண்டு நீதிமன்றத்தை நிறுத்தி தொடர்ந்து வழக்குகள் மூலமாக ஒவ்வொரு நாளும் இந்த கட்சியை பலகீனப்படுத்துறதுக்கு முயற்சி மேற்கொண்டு மேற்கொண்டு விட்டு ஒரு நா இரண்டு மூன்று ஆண்டுகள் இதையே வாடிக்கையாக செய்து கொண்டு அதிமுகவை அழிப்போம் கைப்பற்றுவோம் என்று பேசிவிட்டு பிறகு அதை இயலாமை என்று வந்துவிட்டவர்கள் உங்களோடு சேருகிறோம் என்று அதை ஒற்றுமைங்கிறாங்க. அதிமுக ஒற்றுமை இல்லாமல் எங்க பிளவுபட்டிருக்கு? அதாவது கட்சி முடக்கப்பட்டிருக்கிறதா, சின்னம் முடக்கப்பட்டிருக்கிறதா, அலுவலகம் முடக்கப்பட்டிருக்கிறதா, தேர்தலை போட்டியிட முடியலையா? இந்த மாதிரி இருந்தா தான் நீ ஒன்றின்னு வார்த்தையை பயன்படுங்க. அப்போ அது அது இல்லாம விலக்கப்பட்டவர்கள் வேண்டும் என்றால் கட்சி அந்த மாணவர்கள் இணைஞ்சுக்கலாங்க. அதாவது திரு குறிப்பிட்ட நான்கு ஐந்து பேர் இருக்காங்க, அவர்களை சார்ந்தவர்கள் பெரும்பாலும் அதிமுக வந்துட்டாங்க. இப்போ இப்போ வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய நான்கு ஐந்து பேர் இருக்காங்க. அவர்கள் கட்சிக்கு துரோகம் செய்தவர்கள். எனவே அந்த துரோகிகளை ஒருபோதும் கட்சியை இணைத்துக் கொள்ளக்கூடாது என்பது பொதுக்குழு எடுத்த முடிவு. பொதுக்குழுவும் கட்சி தொண்டர்கள் எடுத்த முடிவு, தனிப்பட்ட நபரால் யாரும் எடுத்த முடிவு அல்ல. எனவே இது போன்ற அவர்கள் பொய் பிரச்சாரம் செய்தது காரணம் அவர்களுக்கு அரசியல் போக்கிடவில்லை. எனவே தங்களை தற்காத்துக் கொள்ள சரணாலயமாக அதிமுகவை பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிறார்கள். ஏற்கனவே கட்சி கொண்டிருந்து ஒரு வியாதியை போல செல்லரித்துக் கொண்டிருந்து கட்சியை பலகீனப்படுத்திய அவர்களை மீண்டும் கொண்டு வந்தால் அதே நிலை உருவாகும் என்று தொண்டர்கள் அச்சப்படுறாங்க. எனவே தொண்டர்கள் எல்லோரும் இணையலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தொண்டர்கள் ஒற்றுமை இருக்காங்க. இப்போ ஒரு சில பேர் பிரிந்தாங்க கூட வந்து கட்சியை சேர்ந்துட்டு இருக்காங்க, சேர போறாங்க. எனவே இது போன்ற விஷயம் எல்லாம் நீங்க பெரிதுபடுத்தி அதிமுக சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா ஒற்றுமை வேண்டும், ஒற்றுமைன்னா யார் ஒற்றுமை குறிச்சாங்க, ஒற்றுமை யாரு பங்கு மதிச்சாங்க? நீங்க அடிக்கடி எல்லா உடனே இதை சொல்லவே மறக்காங்க. சசிகலா அம்மையார் முதலமைச்சர் ஆக வேண்டும், பொதுச்செயலாளர் ஆக வேண்டும் சொன்னது யாருங்க? அந்த இடத்துக்கு அவர் முயற்சித்த போது அவரை தர்மயுத்தம் நடத்தி பொறுப்பேற்க விடாமல் தடுத்தது யாரு?
அந்த சசிகலா அம்மையாரையும் தினகரனையும் கட்சியை நீக்க வேண்டும் என்று நிபந்தனை வைத்து கட்சியில் வந்தது யாரு? அவர் என்ன தவறு செஞ்சார்? அம்மாவுக்கு என்ன துரோகம் பண்ணார் என்று விழாவாரி சொன்னது யாரு? அப்ப இப்படிப்பட்ட துரோகிகளை சேர்க்க வேண்டும் சொல்ல அபத்தம் இல்லைங்களா? அப்ப உங்க சுயநலம், உங்களே கட்சியில் சேர்க்கவில்லை என்பதற்காக இவர்களெல்லாம் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று உங்களால் குற்றம் சாட்டப்பட்ட, வேற யாராலும் பண்ணல, அந்த ஓபிஎஸ் ஆலும் குற்றம் சாட்டப்பட்ட இவர்கள் எல்லாம் மீண்டும் சேருங்கள் என்று சொல்வது மிகப்பெரிய ஆபத்தின் வெளிப்பாடு. எனவே இது குறித்தெல்லாம் அதிமுக கவலையே இல்லை. அதிமுக இருபத்தி ஆறில் இவற்றை எல்லாவற்றையும் முறியடித்து வெற்றி பெறுங்க.
அதான் சார், இப்போ எல்லாவற்றையும் முறியடிச்சு வெற்றி பெறும்னு சொன்னீங்க இல்லையா? இந்த சந்திப்புக்கு பிறகான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து விளக்கம் கொடுக்கும் பொழுது, பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்க சொல்கிறார்கள். அஇஅதிமுக நம்முடைய தலைமை அலுவலகத்தை வந்து சூறையாட வந்தவர் திரு ஓபிஎஸ் அவரை இணைத்துக் கொள்வதா? பதினெட்டு பேரை வந்து அ போர்க்கொடி தூக்க வைத்து இந்த ஆட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தியவரை நாம் வந்து ஒன்றிணைப்பதா என்கிற விளக்கம் எல்லாம் கொடுத்திருந்தார். தன்மானம் தான் முக்கியம், நமக்கு வந்து வெற்றி கூட முக்கியம் இல்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அட்ரஸ் பண்ணதை நம்மளால பார்க்க முடிகிறது. இதுதான் வந்து ஆட்சேபனை முன்வைக்கிறாங்க. அப்போ இப்போ நான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நான் இந்த ஒற்றை தலைமை, என்னால் இந்த இயக்கத்தை ஆட்சி பீடத்தில் அமர்த்தி வைக்க முடியும், இருபத்தி ஆறு தேர்தலில் நான் வெற்றி பெறுவேன் என்று அவர் அறுதியிட்டு உறுதி கூறுவாரா? அல்லது இல்ல இல்ல ஆட்சியெல்லாம் எனக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, என்னுடைய இந்த வரட்டு பிடிவாதம் தான் எனக்கு முக்கியம் என்பது போலவா அவருடைய ஸ்டேட்மெண்ட் இருக்கு. இதுதானே அவர் அவர் மீது வைக்கக்கூடிய அப்பட்டமான விமர்சனம்.
சார் இல்ல இல்ல அதாவது சார் இல்ல இல்ல வெளியில இருந்துட்டு இந்த மாதிரி எல்லாமே கருதுறீங்க. ரொம்ப புடிவாதம் பண்றாரு, வாட்டு புடிவாதம் பண்றாரு, இவர் வந்து யாரையும் ஏத்துக்க மாட்டாரு, ஆணவமா இருக்காருன்னு நம்புறீங்க. எப்படி சார் இது? இதே கடந்த காலத்துல திரு ஓபிஎஸ் யாராவது பத்திரிக்கை நீங்க பண்ண தவறுங்க, கடந்த காலம் தப்பு பண்ணிட்டீங்க, அது அதிமுக நிராகரிக்குது அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லி பாருங்க. நீங்க சசிகலாவை கொலைகாரன் சொன்ன யார் சார்? கொலை பண்ணது அம்மாவுடைய கொலைக்கு சந்தேகம் சொல்லி அந்த அம்மா மீது குற்றம் சொன்னது மட்டும் இல்ல, அந்த அம்மா சிறைக்கு சென்ற போது மகிழ்ச்சின்னு சொல்லி ட்வீட் போட்டுறாருங்க. அதே மாதிரி தினகரன் குறித்து எவ்வளவு கீழ்த்தரமா மோசமா யாரு பேசுனா?
இந்த விமர்சனம் எல்லாமே பொன்னையனுக்கு சாராதா?
இப்போ ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருக்கு. இல்ல இல்ல சார் சார் வந்து வந்து சேர்ந்தாங்களா?
கே பி முனுசாமி அவர்களுக்கு சாராதா?
மன்னிப்பு கேட்க சேர்ந்தாங்களா? அவர்களே தெரிந்து அறிந்து இல்ல இல்ல ஏங்க அதாவதுங்க இல்ல இல்ல ஏங்க
ஓ, மன்னிப்பு மன்னிப்பு கேட்டோம்னா உங்களை உங்க நீங்க தெய்வமா வணங்கக்கூடிய ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் மீது வைக்கப்பட்ட அந்த அபாண்டமான விமர்சனம் என்பது நீங்கிவிடும்.
வெச்சது வெச்சது வரை ஓபிஎஸ்ங்க. தலைமை பொறுப்பு யாரு இருந்தாலும் அவர்தான் முக்கியங்க. எங்க அதிமுக எப்பவுமே எல்லாத்தையும் ஓபிஎஸ் தான் எல்லாத்தையும் வாங்க சொல்லுது.
ஓ.
தலைமையில் இருந்து இருப்பவர் தான் பேசினாரு. அது ஓபிஎஸ் அணியா முனுசாமி அணியா இல்ல பொன்னையன் அணியா? அந்த அணி ஓபிஎஸ் அணி தானே, அந்த அணி தான் சொல்லுச்சு. அவர் பிறகு கூட்டம் கூடுச்சு. அப்போ அந்த ஓபிஎஸ் வந்து சசிகலா அவர்களை கை நீட்டி எவ்வளவு மோசம் பேசினார். தொண்ணூறு சதவீதம் உண்மைகளை சொல்லவில்லை, பத்து சதவீதம் பேசிக்கிற தொண்ணூறையும் பேசினால் மிக மோசம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு விஷயம் சார், சசிகலாவோடு எந்த தொடர்பும் வச்சுக்காதீங்க, நான் வச்சுக்கிட்டீங்கன்னா நடவடிக்கை எடுப்பேன், அவர் வந்து வீட்டுக்கு வேலைக்காரி மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்கன்னு சசி சொன்னார் ஓபிஎஸ்.
ம்.
அப்ப அது அது உண்மையா பொய்யாப்பா? அப்படின்னா நான் கடந்த காலத்தில் பேசுனதெல்லாம் பொய் தான், நான் உண்மையிலேயே வந்து என் பதவிக்காக பேசிட்டேன், அந்த அம்மா மேல எந்த தவறுமே இல்லை, அந்த மாதிரி அம்மா ஜெயலலிதா சொல்லவே இல்லை, தினகரன் போர் டுவெண்ட்டி இல்ல, சசிகலா மேல நான் சொன்னது தவறு, என்னை மன்னிச்சுங்க, நான் தப்பானவர் மக்கள் சொல்லி என்னோட சுயநலத்துக்காக ஒரு கூட்டத்தை உருவாக்கி தர்மத்தை நடத்தணும் உண்மையை ஒப்புத்துங்க. அந்த துணிச்சல் உண்டா சார்? தவறுகளை அப்படியே விட்டு போட்டு நான் ஒன்றிணைவே ஒன்று என்ன சார் இருந்தது? எல்லாரும் இதே திரும்பி திரும்பி பேசுனீங்கன்னா உண்மையை சொன்னேன் சார், இது வந்து கேட்கிற கேள்வி உங்களை மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இப்படி பேசிட்டு இருக்குது.
அது
அவங்க என்ன பண்ணாங்களே மறந்துட்டு அதிமுகவை உள்ளவங்க நீங்க தெளி திணிக்கிறீங்க. அதிமுக தெரிஞ்சு சார், அது யாரு வேணும் போ, நீங்க ஒரு நிறுவனத்தை பணியாற்றுறீங்க, நீங்க தவறு பண்ணிட்டீங்க, வெளியேற்றிடுறாங்க, இன்னொரு ஆள் வந்து சேருங்கன்னு ஒத்துக்காரு அவரு. அது மாதிரி அது அதாவது இதெல்லாம் சார் கட்சிக்குள்ள திணிக்க வேண்டிய அவசியம் வெளியில இருந்து யாருமே இல்லை, கட்சி பாத்துக்கோங்க. வெளியில இருந்து இந்த திமுக இல்ல திமுக செய்வது தவறு என்ன, அம்மா அந்த தவற மக்கள் பாதிக்கலாம், அதை தயவு செஞ்சு பேசுங்க.
ஆர் கே நகர்
அதை பேசாம இதையே பேசி மக்களுக்கு என்ன பயங்கிறீங்க?
இல்ல.
நான் பேசுறேன், மக்களுக்கு என்ன போய் சேரு? திமுகவால அஞ்சாண்டு காலம் பாதிக்கப்பட்டிருக்கமே ஒண்ணு சார். அதாவது சார், மின்சார இலவச மின்சார விவசாயிகளுக்கு தர்றாங்க. இப்ப வந்து மின் இணைப்பு கேட்டு பத்து ஆண்டுகளா விண்ணப்ப விவசாயிகளுக்கு இது வரைக்கும் வந்தே செய்யல. யாராவது பேசுனீங்களா? இல்ல திமுக தேர்தலுக்கு ஐநூறு லட்சம் கையில வச்சுக்கிட்டு நீங்க ஏதாவது பேசிக்கிறீங்களா?
ம்.
அதாவதுங்க, மாதம் ஒரு முறை மின்கட்டணம் அளவீடு செய்தால் ஒரு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் மிச்சமாகும் ஸ்டாலின் பேசினார். எடுத்து பாருங்க நீங்க. அப்போ ஏன் நிறைவேற்றல? இந்த மாதிரி ஒவ்வொரு தீர்மானம் ஒவ்வொரு கோரிக்கையில எடுத்து தேர்தல் அறிக்கை எடுத்து நீங்க இந்த மாதிரி திமுக செய்யல உங்க கருத்து என்ன சார் அப்படின்னு கேட்டு பாருங்க. இந்த மாதிரி யாரும் பேச முடியல. அப்ப இந்த இதோட உள்நோக்கம் எல்லோருக்கும் அச்சத்தோடு சார். உண்மையிலே ஒரு வெளிப்படை சொல்றேன், நான் எல்லா கூடத்து பேசிட்டேன். எல்லா ஊடகங்களுமே திமுக கண்டு அச்சப்பட்டோ அல்ல திமுக அடங்கியோ அல்ல திமுக கேட்டு சொல்றதை கேட்டுக்கொண்டோ அதிமுகவுடைய உட்கட்சி பிரச்சனை மட்டும் தான் பேசு, மக்கள் பிரச்சனை பேசுறதே இல்லை. தயவுசெய்து மக்கள் பிரச்சனை பேசாதனால ஊடகங்களை இன்றைக்கு மக்கள் நம்புவதில்லை. நான் உண்மையை சொல்றேன், தொலைக்காட்சி விவாதங்களையே மக்கள் நம்புறதும் இல்லை, முதல் மாதிரி விரும்பி கேட்கறதும் இல்லை. காரணம் அதிமுக பிஜேபி, அதிமுக பிஜேபி. ஓ இன்னைக்கு பாருங்க சார், இன்னைக்கு விவாதம் என்ன வரும்னு சொல்லி தைரியம் சொல்ல முடியும். இன்னைக்கு அதிமுக பேசணும் தெரியும், நாளைக்கு என்ன அதிமுக பேசணும் தெரியும். என்ன எதுக்கு சார் டிவி? இது அவசியமா? அது மக்கள் பிரச்சனை பேசுங்க. மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, மாணவர் தற்கொலை பண்றாங்க, சட்டம் மோசமா இருக்குது, யாராவது பேசிக்கிறீங்களா?
ம்.
பேசுறதே இல்லையா? திமுக வர வச்சு இந்த மாதிரி கேள்வி சார், ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதி கையெழுத்து வச்சுக்கோங்க, அவனே வச்சு சொல்லுங்க, ஒவ்வொரு நாள் டிக் பண்ணுங்க பாருங்க சார், நிறைவேற்ற இல்லைங்க, நிறைவேற்றல காமின்னு சொல்லி பாருங்க. இதை பேச மாட்டீங்களே. அப்ப என்ன உள்நோக்கம்? அப்போ நீங்க ஏதோ ஒண்ணு மனசுல வச்சுக்கிட்டு அதிமுகவே திரும்ப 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 அடிக்கிறேன்னு சொன்னா அப்ப திமுக மீண்டும் ஆட்சி எதுக்காக வரணும்? எதுவுமே செய்யல, மக்களை ஏமாத்திருக்குது, ஆட்சி எதுக்கு வரணும்? அப்போ இதை மக்கள் ரசிக சார், நான் கூட ஓட்டு போடுற மக்கள் ஒட்டுமொத்த ஊடகங்களையும் மிக மோசமா கருதுறாங்க. உண்மை சொன்னா ஆர் எஸ் பாரதி அன்னைக்கு பேசுனது உண்மைங்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்க. தயவு செஞ்சு இது மாதிரி உட்கட்சி பிரதி மட்டுமே பேசி நேரத்தை காலத்தை மக்கள் வாழ்க்கையை வீணடிக்காதீங்க. மக்கள் பிரச்சனை பேசுங்க.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி சார்.